12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 7 வகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி 7.1இல் ஆறாம் கணக்கு பார்க்கலாம். ஒரு குளத்தில் விழுந்த கல்லினால் பொதுமைய வட்டங்களின் வடிவத்தில் சிற்றலைகள் ஏற்படுகின்றது. வெளிப்புற சிற்றலையின் ஆரம் R வினாடிக்கு 2 சென்டிமீட்டர் வீதம் அதிகரிக்கிறது. ஆரம் 5 சென்டிமீட்டர் எனும்போது கலங்கும் நீரின் பரப்பளவு மாறு வீதம் என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. ஒரு குளத்தில் ஒரு கல்லை விட்டோம் அப்படின்னா அந்த கல் விழக்கூடிய இடத்திலிருந்து வட்ட வடிவங்கள் நமக்கு வட்ட வளையங்கள் தோன்றும். அப்படி அந்த வட்ட வளையங்கள் ஒவ்வொன்றா தோன்றக்கூடிய மாறு வீதமானது வினாடிக்கு 2 சென்டிமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. 2 சென்டிமீட்டர் வீதம் அதிகரிப்பதாக கொடுக்கப்பட்டு அப்படியே வட்டத்தின் ஆரமானது 5 சென்டிமீட்டர் ஆகும் பொழுது நீரின் பரப்பளவு மாறு வீதம் என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது ஆரத்தின் மாறு வீதம் dr by dt. மாறு வீதம்னாவே நமக்கு வகையீடு தான். dr by dt என்பது 2 சென்டிமீட்டர் பர் வினாடி வினாடிக்கு. வட்டத்தின் பரப்பளவு மாறு வீதம் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. வட்டத்தின் பரப்பளவுக்கு உண்டான சூத்திரம் என்ன? A equal to pi r square சதுர அலகுகள். நேரத்தை பொறுத்து வகையிடலாம். டியை பொறுத்து வகையிட மதிப்பானது dA by dt சமம் பை மாறிலி மதிப்பு அப்படியே இருக்கும். ஆர் ஸ்கொயரின் வகையீடு 2r பெருக்கல் dr by dt. dr by dt. இதில் மதிப்புகளை பிரதியிடலாம். அதாவது dA by டிடியின் மதிப்பானது 2 பை ஆர் பெருக்கல் dr by dt ஆகும். 2 பை ஆர் பெருக்கல் dr by dt. ஆரத்தின் மதிப்பு 5ன்னு பிரதியிடும் பொழுது dA by டிடியின் மதிப்பானது dA by dt 2 pi பெருக்கல் ஆரமானது 5, dr by dt என்பது 2 சென்டிமீட்டர் பர் வினாடி என கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பிரதியிடலாம். 2 5 10, 10 பெருக்கல் 2இன் மதிப்பு 20 பை சென்டிமீட்டர் ஸ்கொயர். பரப்பு அப்படின்னாவே நமக்கு சதுர அலகுகள் சென்டிமீட்டர் ஸ்கொயர் பர் வினாடி. எனவே பரப்பளவு மாறு வீதத்தின் மதிப்பு 20 பை சென்டிமீட்டர் ஸ்கொயர் பர் வினாடி ஆகும். Thank you.